தாமரை நெக்கு மூணாவது வீடியோ நம்ம இதை கண்டினியூ பண்ணுறோம். இங்கே பாருங்கள், நம்ம இப்போ வந்து திருப்பி இருக்கோம். எல்லாத்தையும் திருப்பி பூவை அழகாக நம்ம கொண்டு வரணும். இங்கே பாருங்கள், இது கொஞ்சம் இதாகவும் வெயிட் பண்ணுங்கள் ஸ்டூடெண்ட்ஸ். இங்கே இருங்க, இப்படி கை வச்சு இந்த பூவில் இப்படி இப்படி இதில் இப்படி எடுத்து எடுத்து விடணும். அப்போ தான் அழகாக வரும். ஒன்று ஒன்றா கை வச்சு எடுத்து விடணும். இங்கே பாருங்கள், உள்ளே கை வச்சு இப்படி எடுத்து எடுத்து விடணும். கை வச்சு எடுத்து விடலன்னா இது நமக்கு வரவே வராது. பாருங்க, நல்லா ஒரு பூ பெருசாக வளைஞ்சிருக்கு, இன்னொரு பூ சின்னதாக வளைஞ்சிருக்கு. இங்கே பாருங்கள், இதெல்லாம் ரொம்ப பெருசாக வளைஞ்சிருக்கு. இப்போ நம்ம தைக்க ஆரம்பிக்கலாம். ரொம்ப பொறுமையாக இதை தைக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ரவுண்டாக தைக்கணும், இல்லைன்னா இது வேலைக்கு ஆகாது. இழுத்து இழுத்து இங்கே பாருங்கள், பொறுமையாக ரவுண்டாக இழுத்து இழுத்து ரவுண்டாக தைக்கணும். பாருங்க, கையிலையும் சுற்றி விட்டு தைக்கணும். நல்லா ரவுண்டாக இருக்கணும். நூல் போயிடுச்சு, வெயிட் பண்ணுங்க. அந்த வளைவை வளைச்சி தைக்கிறது ரொம்ப கஷ்டம் தெரியுங்களா? சாதாரண விஷயம் இல்லை. அங்கே பாருங்கள் எவ்வளோ. நெக்ஸ்ட்டு வீடியோவில் யாரையாவது வீடியோ எடுக்க சொல்லி உங்களுக்கு பர்ஃபெக்டாக போடுறேன். இதை அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நானே இதை வச்சு எடுத்துக்கிட்டு இருக்கேன், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. கஷ்டப்பட்டு ட்ரை பண்ணணும். எதுவுமே சாதாரண வேலை கிடையாது.
கஷ்டப்பட்டு எடுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ் இதை ரவுண்டை. ஸ்டூடெண்ட்ஸ் இங்கே பாருங்கள் அழகாக. ஆனால் நீங்கள் ட்ரைனிங் எடுத்தால் தான் இந்த வேலையெல்லாம் செய்ய முடியும், அதுவும் சொல்லிட்டேன். எடுத்த உடனே ப்ளவுஸில் எடுத்தீங்கன்னா ப்ளவுஸு நாசி ஆகிடும், ஒரு வேலைக்கு ஆகாது. ப்ளவுஸை தூக்கி தான் போடணும் நீங்கள், சரியா? நீங்கள் தச்சு தச்சு ட்ரைனிங் எடுத்தால் தான் இந்த தாமரை நெக்கு இதெல்லாம் நம்ம வந்து நல்லா செய்ய முடியும். இல்லைன்னா உங்களால் செய்ய முடியாது. பாருங்கள் நான் எவ்வளோ கஷ்டப்படுறேன்னு. இது ஓவராக இந்த ஒரு இதழ் வந்துருச்சு. எந்த வேலையும் ஈஸி இல்லை நண்பர்களே, கஷ்டப்பட்டால் தான் எல்லா வேலையும் கற்றுக்க முடியும். தையல் கிளாஸு ஈஸியாக வந்துடும்னு போய் டீச்சர்கிட்ட நின்றுட்டு இருக்காதீங்க. நீங்கள் ட்ரைனிங் எடுத்தால் தான் அது உங்களுக்கு நல்லா வரும். பாருங்கள், நானே வந்து ஒரு அன்ஃபினிஷிங்காக தான் நான் முடிஞ்சளவு பண்ணியிருக்கேன். அவ்வளோதான். பாருங்கள், ஒன்று மட்டும் இப்படி ஆயிடுச்சு பெருசாக. ஓகேவா? செஞ்சிட்டோமா? இங்கே பாருங்கள், ஸ்டார் கழுத்து, இது தாமரை கழுத்து பண்ணிட்டோமா? எந்த வேலையும் கஷ்டப்படாமல் வரவே வராது ஃப்ரெண்ட்ஸ். இதழ் வந்து வித்தியாசமாக இருக்குது. கஷ்டப்பட்டால் தான் எல்லா வேலையும் நம்ம அழகாக கற்றுக்க முடியும். சரிங்களா? இங்கே பாருங்கள் எப்படி இருக்கு, சூப்பராக இருக்கா? இங்கே பாருங்கள். வரேன் இருங்க. இங்கே பாருங்கள். அது வந்து எவ்வளோ அழகாக நம்ம பொறுமையாக பார்த்து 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 செய்யணும். என்ன ஒரு வந்து ஒன்று பெருசாகவும் ஒன்று சின்னதாகவும் ஒன்று இதாகவும் இருக்கு. ஏன்னா நம்ம வந்து ட்ரைனிங் நல்லா எடுக்கணும் இந்த நெக்குக்கு. சரியா? இங்கே பாருங்கள்.
தச்சு தச்சு நீங்கள் பார்க்கணும். தச்சு தச்சு பார்த்தா தான் இந்த நெக்கு வந்து உங்களுக்கு அழகாகவும் ஃபினிஷிங்காகவும் வரும். இங்கே பாருங்கள், தச்சு வெட்டி எடுத்த பீஸ் இது, வெட்டி எடுத்த பீஸ் இது. இப்போ இது வந்து எது சரியில்லைன்னு பார்த்து பார்த்து நம்ம திரும்பவும் நல்லா அழகாக இழுத்து விட்டு ஃபினிஷ் பண்ணணும். சரிங்களா? இப்போ உள்ளே உள்ள வந்து துணி வந்து ஒன்று வந்து அதிகமாக இருக்குது, ஒன்று கம்மியாக இருக்குது. நம்ம ஒன்றும் செய்ய முடியாது. இதெல்லாம் இந்த வேலையெல்லாம் நம்ம முன்னாடியே கவனமாக செஞ்சால் தான் அழகாக இருக்கும். இப்போ இந்த ப்ளவுஸ் வந்து ஜாயிண்ட் வந்து நம்ம பிரிண்டெல்லாம் ரெடி பண்ணிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். பிரிண்டெல்லாம் நம்ம ரெடி பண்ணிட்டோம். எங்கே இருக்குது? இங்கே தான் இருக்குது பிரிண்ட்டு. இங்கே பாருங்கள், கை மடித்து தைச்சி எம்மிங் பண்ணியாச்சு. இங்கே பாருங்கள், கை மடித்து தைச்சி எம்மிங் பண்ணியாச்சு. பேக்கு தனியாக தைச்சோமா? இப்போ பிரிண்ட்டு வந்து தனியாக எல்லாமே நம்ம ரெடி பண்ணிட்டோம். பிரிண்ட்டு இங்கே பாருங்கள், பிரிண்ட்டு வந்து நம்ம ரெடி பண்ணிட்டோம். ஊக்குப்பட்டி, ஐப்பட்டி, யோக் பீஸு எல்லாமே ரெடி பண்ணிட்டோம். இங்கே பாருங்கள், பண்ணிவிட்டு இது வந்து அழகாக எம்மிங்கும் பண்ணியாச்சு. இந்த கழுத்து எம்மிங் பண்ணி ஊக்கு கட்டி இப்போ இதில் வச்சு ஷோல்ட்ரு வச்சு நம்ம ஜாயின் பண்ணிட்டோம்னா இந்த வேலை வந்து ஃபினிஷ். பாருங்கள், அந்த இடத்துல ஷோல்ட்ரு வச்சு நம்ம இந்த ப்ளவுஸை அழகாக சேர்த்து ஜாயின் பண்ணி விட்றணும். அவ்வளோதான். அடித்தாச்சு, முடிஞ்சிருச்சு. பேக்கும் பிரிண்ட்டும் நம்ம ஷோல்டரு ஜாயின் பண்ணி விட்டுட்டோம். ஓகேங்களா? இங்கே பாருங்கள், ஓகே, பிரிண்ட்டும் பேக்கும் நம்ம ஷோல்டரு ஜாயின் பண்ணி விட்டாச்சு. நல்ல பக்கத்துலேயும் நல்ல பக்கத்தையும் வச்சு அதுக்காட்டில் பிரிண்ட்டை வந்து நம்ம ஃபுல்லாக வந்து ஃபினிஷ் பண்ணிடணும். ஊக்கை கட்டிட்டு இங்கே பாருங்கள், ஊக்கு பட்டனு பட்டனு பிரிண்ட்டு தைக்கிறது எல்லாம் முடிஞ்சிருச்சு. இங்கே பாருங்கள், இந்த இடத்துல வச்சு நம்ம அழகாக இதை தைச்சாச்சு. ஓகே, நெக்ஸ்ட்டு வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.